மனிதனுக்கு மறுபிறவி உண்டா? முற்பிறவி பற்றி உங்கள் கருத்து, பாவ புண்ணியம் பற்றி. இப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா, முற்பிறவி மறுபிறவிங்கிறதெல்லாம் நம்ம வெரிஃபை பண்ண முடியாது. ஒரு அனுமானம் பண்ணலாம். எத்தனை பேரோ அதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதுல உண்மை இருக்குமா, நியாயம் இருக்கா, உங்களுடைய அணுகுமுறை சரியான்னு சொல்லி அதை ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு அரேஞ்ச் பண்ணி, கிட்டத்தட்ட ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான் இது. நம்ம புதுசா கண்டுபிடிச்சதுன்னு சொல்ல முடியாது. அவங்க சொன்ன செய்தியை ஒரு லாஜிக்கல் அரேஞ்ச்மெண்ட்ல ஒரு நூல் மாதிரி நானே எழுதியிருக்கிறேன். ஆகாமிய கர்மான்னு சொல்லி அதுக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கேன். முடிஞ்சவங்க அந்த கேள்வி கேட்டவங்களோ அல்ல மற்றவங்களோ அந்த புக்கை நீங்க படிச்சுக்கலாம். அப்படின்னா கர்மானா என்னங்கிறத பத்தி, மறுபிறவி உண்டா இல்லையாங்கிறத பத்தி எல்லாம் டீட்டெயில்ஸ் அதில் வரும். இப்ப இதெல்லாம் நம்ம வெரிஃபை பண்ண முடியாது. ஆனா நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அல்லது மகான்களுடைய வார்த்தைகள் என்னன்னு சொல்லி சொன்னா, அது பற்றி சில தீர்க்க தரிசனங்கள் உள்ளவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு வந்து சூட்சும சரீரம், காரண சரீரம் அப்படின்லாம் இருக்கு. சூட்சும சரீரத்துக்கு அப்புறம் காரண சரீரம் அடுத்த பிறவிக்கு வருதுங்கிற மாதிரி எல்லாம் சில இதெல்லாம் சொல்றாங்க. இப்ப அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லாத ஒரு மேட்டர். நமக்கு இப்போ நமக்கு என்ன பிரச்சனை, எதிர்கொள்ற பிரச்சனை தான் முக்கியமானது. இந்த எதிர்கொள்ற பிரச்சனையை சால்வ் ஆயிட்டுன்னா அந்த பிரச்சனையை வந்து அந்த சூழ்நிலைக்கு அது பார்த்துக்கலாம்.